ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மதுரை மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் மற்றும் கிராமத்தவர்கள் வேதாந்தா லிமிடெட் நிறுவனத்தின் துணை நிறுவனமான ஹிந்துஸ்தான் சிங்க் லிமிடெட்டிற்கு டங்ஸ்டன் சுரங்க உரிமத்தை மத்திய அரசு வழங்கியதை எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலூர் தாலுகாவில் உள்ள 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் 5000 ஏக்கரில் சுரங்கத் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. நாயக்கர்பட்டி கிராமம் 2022ஆம் ஆண்டு உயிரியல் பன்மை பாரம்பரிய இடமாக அறிவிக்கப்பட்டது. அப்பகுதியில் அரிய உயிரினங்கள், வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த குகைகள், குகை கோவில்கள், ஜெயின் கோவில்கள், தமிழ் பிராமி கல்வெட்டுகள் மற்றும் பஞ்சபாண்டவர்கள் கல்வெட்டுகள் உள்ளன. இந்த ஆர்ப்பாட்டத்தினால் பாண்டி சந்திப்பிலிருந்து மதுரை தலைமை தபால் நிலையம் வரை ஆர்ப்பாட்டக்குழு பேரணியை முன்னெடுத்தது. இந்த போராட்டத்தால் சென்னையிலிருந்து மதுரைக்கு செல்லும் தேசிய நெடுஞ்சாலை போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கோரிக்கைகள்: மத்திய அரசு டங்ஸ்டன் சுரங்க உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும். இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டால் விவசாய நிலங்கள், உயிரியல் பன்மை மற்றும் பாரம்பரிய இடங்கள் பாதிக்கப்படும் என்று எதிர்ப்பு தெரிவித்தனர். சட்டசபையின் நிலை: டிசம்பர் 9, 2024 அன்று தமிழக சட்டசபை மத்திய அரசை சுரங்க உரிமை ரத்து செய்யக்கோரி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூட மத்திய அரசிடம் இந்த உரிமையை ரத்து செய்யக்கோரி கடிதம் எழுதியுள்ளார். இந்த போராட்டம் நரசிங்கப்பட்டியில் தொடங்கி இந்த பேரணி மதுரை தல்லாகுளத்தில் உள்ள தலைமை தபால் நிலையம் வரை முன்னெடுக்கப்பட்டது. காவல்துறையினர் அனுமதி மறுத்த போதிலும் பொதுமக்கள் தடையை மீறி பங்கேற்றனர். இதனால் 4 வழிச்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மதுரை எஸ்பி அரவிந்தன் தலைமையில் ஆயிரக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். ஆயிரக்கணக்கான போலீசார்கள் ஈடுபட்ட போதிலும் பொதுமக்கள் பல்லாயிரக்கணக்கானோர் வந்திருந்ததனால் இந்த பேரணி மிகச்சிறப்பாக நடைபெற்றது. மேலும் போராட்டத்தில் பெண்களும் மாணவர்களும் வழக்கறிஞர்களும் பொதுமக்களும் வியாபாரிகளும் விவசாயிகளும் எல்லோரும் கலந்து கொண்டு இந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். மக்கள் அறவழியில் போராடியதால் அங்கு பெரும் அசம்பாவிதம் எதுவும் நடக்காமல் நல்ல விதமாக நடந்தேறியது.
எங்க.